நீங்க யாரு? நீங்க ஏன் இப்படி மௌனம்? அதாவது எங்க அப்பா அம்மா உன்னை ஏன் சித்திரவதை செய்யறாங்க? இந்த சிறைச்சாலையில அடைச்சி உங்களை வந்து கொடுமை செய்யறாங்களா? நீங்க யார் ஐயா?
அம்மா அம்மா புஷ்கர தீவு என்பது நாடே, சுந்தரேச பூபதி என்று பேரு. அம்மா, இந்த புஷ்கர தீவு இருக்கிறது, இந்த நாட்டை ஆண்டு வந்த மன்னன் நான்.
ஆமா ஆமா.
இந்த நாடு எனக்குரியது. இந்த நாட்டை ஆண்ட சுந்தரேச பூபதி என்று என் பெயர்.
உங்க பெயர். இந்த நாட்டுக்கு மன்னன் நீங்க.
ஆமா,
ஆனா எங்க அப்பா அம்மா கிடையாது.
ஆட்சி புரிந்து வர காலத்திலே நீண்ட நெடுங்காலம் என் மனையாட்டி கூடி வாழ்ந்த காலத்திலே பிள்ளை இல்லாது நாங்கள் வாழ்ந்து வந்தோம்.
ஆமா.
இப்போது ஆட்சி பீடத்திலே இருக்கிறானே
யாரு?
எரிக்கண்ணன், அவன் எனக்கு மந்திரியாக பணிவிட வேலை செய்தவன்.
ஆஹா, அவர் உங்களுக்கு மந்திரியா?
ஆமா, அவனும் அவனையும் அவனுடைய மனைவியும் பணிவிட வேலை செய்து வந்தவர்கள். நாங்கள் பிள்ளை இல்லாத காலத்தில் இந்த நாட்டை எங்களுக்கு பின்பாக உனக்கு முடி கொடுக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம்.
சொல்லியிருந்தீங்க.
எத்தனையோ காலங்கள் வந்து நாட்டை கொடுங்கள் நாட்டை கொடுங்கள் என்று கேட்டபோது, அப்பா இன்னும் கொஞ்சம் காலம் பொறுங்கள், மாறு காலம் வருகிறது, மாறு காலத்தில் ஏதேனும் மக்களுக்கு துன்பம் வந்தால் அது மன்னனை சார்ந்து விடும்.
சார்ந்து விடும்.
முன்பின் அனுபவம் இல்லாத நீ நாட்டை ஆள்வதற்கு முறை தவறி விடுவாய். அதனாலே மாறி முடியட்டும் என்றுதான் சொன்னேன்.
சொன்னீங்க.
சரி என்று ஒப்புக்கொண்டவன் தன் மனையாட்டியோடு சேர்ந்து சூது முறையிலே என் தாய் என் மனைவியானவள் தவறு செய்து விட்டால் மாற்றான் மாற்று அரசனோடு கூடி கலந்து விட்டால் என்று ஒரு பொய்யை எனக்கு உண்டு செய்து அவள் மேல் கோபம் வர வைத்து காட்டிற்கு அனுப்பி அவளை கொல்லும்படியாக செய்து விட்டார்கள் இந்த பாவிகள்.
உண்டு செய்து ஐயோ. ஆ
கொலையாளியை விட்டு அவளை கொன்று குவித்த காலத்திலே ஓடி வந்தவர்கள் உண்மை நிலையை சொல்லி, அடப்பாவி, ஒரு மனைவி தவறு செய்தாள் என்று நாங்கள் சொன்ன உடனே அதை நிறைவேற்றி விட்டாயே, கட்டிய மனைவி தவறு செய்தாளா செய்யவில்லையா என்பதை தீர விசாரிக்காத நீ ஒரு மன்னனா, உனக்கு இந்த நாடு உகங்குமா அப்படி என்று என்னை அடித்து உதைத்து நாட்டை அபகரித்து இந்த சிறைச்சாலையை அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
ஆ நீங்க ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா, ஆ
தினந்தோறும் வருவது, நாட்டை உடமையாக கேட்பது, நான் கொடுக்க மறுப்பது, இப்படியே என் காலம் போய் கொண்டிருக்கிறது.
கேட்பது மறுப்பது. ஐயா ஐயா, நீங்கள் பயப்பட வேண்டாம் ஐயா.
அம்மா
அந்த எரிக்கண்ணன்.
அம்மா அம்மா, இவ்வளவு தூரம் என் மேல் அனுதாபப்படுகிறாயே, நீ யாரம்மா?
ஆமா, அந்த சண்டால பாவியான அந்த எரிக்கண்ணன் மகளாகும் அந்த சண்டார பாவியான நான் எரிக்கண்ணன் மகளாகும். அந்த படுபாவியா இருக்க முடியாது. இப்ப நீங்க சொன்னீங்களே, அந்த எரிக்கண்ணனுடைய மகள் நான். என் தாய் இருக்கார மந்தாரை, அவளுக்கு பிறந்த என் பேரு ரத்னமாலா ஐயா. ஆனால் நான் இதனால் வரையில் என் தந்தை தான் இந்த நாட்டுக்கு அரசன், எங்க அம்மா தான் ராணி அப்படி என்று நான் நினைத்து விட்டேன் ஐயா. ஆனால் ஒரு அரசனை சிறையில் அடைத்து இப்படியாப்பட்ட கொடுமை செய்த என் தாய் தந்தையை நினைத்தால் புத்தரி வெக்கமா இருக்கு ஐயா.
அம்மா
ஐயா, நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் எப்படியாவது நீங்க இருங்க, என் உயிரை வைத்து நான் எப்படியாவது உங்களை காவல் செய்யறேன் ஐயா, பாதுகாக்கிறேன் ஐயா.
அப்படியே இருக்கம்மா.
ஐயா நந்தவன நாடிய நங்கையாரு ஓடிய, ஐயா நந்தவன நாடிய நங்கையாரு ஓடிய, நங்கையாரு ஓடிய. ஐயா ஏங்க எதுக்கு?
ஏண்டி ஏண்டி மானங்கட்ட மாடு, நீ எப்ப வரேன்ட்டு போன?
ஆமா, ஒரு கதைங்க, ஒரு கதை, பெரிய கதை.
என்ன ஆமா ரோமான்ற என்னது? நீ என்ன ஆயா பாட்டி கதை பேசாதடா.
இல்லைங்க, அதை கேட்டீங்கன்னா நீங்களே ரொம்ப கோவப்படுவீங்க.
ஆ ஏன் என்ன ஓய்வு அப்ப செத்து போனாங்களா?
அப்படியேப்பட்ட கதை. ஐயோ, எங்க அப்பா அம்மா செத்தாலும் பரவாயில்லையே, அதோட பெரிய கதைங்க.
அப்புறம் என்ன என்ன கதை?
வா, அந்த கதையை கேட்டு நான் அழுதுட்டேங்க, ரொம்ப பரிதாபங்க.
ஆமா, மூஞ்செல்லாம் வீங்கி போயிடுச்சு.
அது வீங்குன்னு இல்ல, உருவமே அதுதான்.
ஏய், ரெண்டு ரப்பர் குடம் புடிச்சு வச்சிருக்கிற அழுவி.
சரி, எனக்கு சாப்பாடு வேணாம், உன் கதை சொல்லு.
பஸ் நீங்க சாப்பிடுங்க
ஐவி
என்ன உன் கதை சொல்லு.
ஐயா.
ஐந்து ஐபத்து.
என் தாய் தந்தை இந்த நாட்டுக்கு அரசன் என்று நான் நினைத்திருந்தேன்.
ஆ அதான் சொன்னேன் என்கிட்ட.
எங்க அப்பா அம்மா கிடையாது, இந்த நாட்டுக்கு அரசன் எங்க அப்பா இல்லை.
என்ன ஒப்பாமா இல்லையா?
ஆமா,
அப்ப எவனுக்கு தான் பிறந்த நீ?
ஒரு மந்திரிக்கு, ஒரு அரசனுடைய மந்திரிக்கு பிறந்தவன் நானு. எப்ப மந்திரி?
மந்திரியா?
ஆமா,
முன்னாடி முதல்ல வந்து அரச மோகன்ற, இப்ப மந்திரி மோகன்ற, அடுத்து எந்த நாடாருக்கு பிறந்தன்னு சொல்லுவா.
அப்படிதானே நினைச்சேன். ஏங்க, நானும் நான் ராஜா மோகன் தான் நினைச்சேன். இப்பதானே தெரியுது நான் ஒரு மந்திரி மோகன்.
இப்ப மட்டும் எப்படி தெரியும் உனக்கு?
அதாவது நான் உங்களுக்கு சாதம் எடுக்கிறதுக்கு சாப்பாடு எடுக்க மாடிக்கு போனோம்.
உள்ளார போன அங்க உங்க ஆத்தாப்பனை காணோம், காணோம் அங்க உடனே பாதாளம் தான் வரைக்கும் போ.
போன உடனே ஆமா, எங்க அப்பா அம்மாவை காணோம். உடனே அப்ப எங்க காணோம் தேடினா பாதாள அறையில சிறைசாலையில ஒரு அரசனை, ஆமா, ஒரு அரசனை கொடுமை செஞ்சு கத்தி எங்க அம்மா,
அழுகுது இல்லை.
உன் தாய் தகப்பன்
ஆமா, எங்க அப்பா வந்து அந்த அரசனை புடிச்சுக்கிட்டாரு. எங்க அம்மா கத்திய வச்சுக்கிட்டு, ரே சுந்தரேச பூபதி போடுறா கையெழுத்து, போடுறா கையெழுத்து.
அப்படின்னு மிரட்டி விட்டு அவர் போய்விட்டார்கள்.
ஆமா ஆமா.
அப்புறம் அந்த அரசனை போய் சந்திச்ச அவர் என்ன சொன்னார்?
அப்புறம் நான் போய் அவரை பார்த்தேன். அப்ப அவர் சொன்னார், அம்மா, இந்த நாட்டுடைய அரசன் நான் தான், என் பேரு சுந்தர பூபதி, சுந்தரேச பூபதி, புஷ்கர தீவு ஆண்ட என்.
இந்த புஷ்கர தீப ஆண்டு வந்தது சுந்தரேச பூபதியா?
ஆமா,
அவரே யார் சிறைச்சாலைக்கு போனாரு?
ஏங்க இவங்க என்னாச்சு, இந்த நாட்டை பறிக்க வேண்டும். அவருக்கு புத புத்திர பாக்கியம் என்பது இல்லை. அந்த அம்மா வந்து புத்திர பாக்கியம் இல்லாத இருந்து அந்த அம்மா வந்து இந்த மந்திரியை வந்து எங்க அப்பாவை பிள்ளையா நினைச்சிருக்கிறார், தத்து பிள்ளையா எடுத்து வளர்த்திருக்கிறார்.
தத்து பிள்ளையாக எடுத்தார்கள். சரி சரி.
ஆனா எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எப்படியா இருந்தாலும் இந்த நாட்டை ஆள்கலாம் என்று இவங்க கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. இந்த அம்மா ராணி அம்மாவுக்கு கர்ப்பவதி ஆயிட்டாங்க.
அந்த நேரம் அந்த அம்மா கர்ப்பவதியா இருந்தாங்க.
எங்க அப்பா போய் நாடு கேட்டாரு. இவர் என்ன சொன்னாரு, சில காலம் காத்து வரும்போது தூத்திக்கலாம் அப்படின்னு எங்க அப்பா எங்க அப்பா கிட்ட இந்த அரசன் சொல்லிட்டார்.
இன்னும் சில காலம் அரசன் சொன்னாரு.
உடனே எங்க அம்மா என்ன சொல்லிச்சு, எங்க அப்பா கிட்ட, டேய் நாடு தரமாட்டான், அவன் நம்மளை ஏமாத்துறான், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவ தாதி மாறி அந்தரங்க தாதியா போய் அந்தரங்க தாதியா போய் நான் சந்தித்தா போய் சொல்லி கூடி இருந்ததுனால
அந்தரங்க தாதியாக சென்று ராணியை சந்தித்ததாகவும், அந்த ராணி வேறொரு அரசரோடு கூடி இருந்ததாகவும், அந்த அரசன் இருக்கிற ராணிக்கு புத்திமதி சொன்னதாகவும், அந்த ராணி கத்தார் எடுத்து தாக்கியதாகவும் ஓடி வந்து
ஆமாங்க தாக்கிதாக ஓடி வந்து பொய் சொல்லிவிட்டான். உடனே இதை கேட்ட அரசன், அடிப்பாவி சண்டாளி, ஒரு மனைவி இப்படி செய்து விட்டாலே அப்படி என்று எங்க அப்பாவை கூப்பிட்டு, மந்திரியா இருக்கிற எங்க அப்பாவை கூப்பிட்டு போய் அவளை கொலை செஞ்சுட்டு வா, ராணிய
யாரோ ராணியவா? அட பாவி, நிறைமாத கர்ப்பிணியா?
நிறைமாத கர்ப்பிணி அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை என்ன பண்ணாங்கன்னு தெரியல, கொன்னுட்டாங்க.
ஐயோ, கொன்னுட்டாங்க.
இதுதான் இப்ப வந்து நாங்கள்
உடனே அரசனை சந்தித்து, உன் மனைவி எந்த தவறும் செய்யாதவள், நீதியற்ற மன்னனே, உனக்கு இந்த நாடு வேண்டாம், நாட்டை கையெழுத்து போடு, அடிச்சு துன்பப்படுத்துறாங்க.
சந்தித்து, ஆமா வேண்டாம் கையெழுத்து போடுன்னு கேட்கறாங்க, துன்பப்படுத்துறாங்க.
இன்று ஒரு நாள் மட்டும் உனக்கு கெடுவு, ஆனா இன்று போடவில்லை என்றால் உன் மனைவி எங்கு கொண்டு கொலை செய்தமோ அதே இடத்தை கொண்டு விடுவோம் சொன்னாரா?
ஆமா நாளைக்கு உன் உயிர் போயிடும். ஆமா அதே இடத்துல கொல்லு கொன்றுவன்றாங்க.
யாரு?
ஆ எங்க அப்பா அம்மா, நான் இன்னைக்கு ஒரு நாள் எப்படியாவது இருங்க, நான் உங்களை காவல் செய்யக்கூடியது என் வேலை, உங்களை வச்சுதான், உங்க தெப்புல தான் சொல்லிட்டு வந்தோம்.
இப்ப நீ அங்க என்ன சொல்லிட்டு வந்த? எப்படி? ஓ, இப்பதான் தெரியுது வாங்காத.
ஏன்
ஆஹா, எப்பா எப்பா இங்கேருந்து நான் காட்டுக்கு போறேன், ஒரு வேலு வீட்டு பையன் வரான், எப்ப பார்த்தாலும் என்கிட்ட இபிசம் கொடுக்குறான் அப்படின்னு ஒப்பங்கிட்ட சொல்லி படம் பழத்தை கூட்டு வரியா?
ஆ ஆ இல்லைங்க.
டேய், எப்ப ஒரு ஊரை அடிப்பான், நான் ஒரு ஊரை அடிப்பேன், அதான் சொல்றேன்.
ஆ ஏங்க இருங்க, நான் உங்களுக்கு பொண்டாட்டி ஆக போறேன்,
முட்டை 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 அடிக்கிறது
வேற
என்ன நீங்க கட்டிக்க போறீங்க?
பயணியில ஒரு முட்டை.
நான் எப்படி கொஞ்சம் நம்பர் திப்புறேன் நான், அதான் சொல்றேன்.
ஏன் ஏன் ஏங்க என் மனசையே உங்கள்கிட்ட பறி கொடுத்துட்டேங்க.
என்ன கே தட்டுல எடுத்தா வச்சிருக்கியா?
என்ன நீங்க தாலி கட்டிக்கணும். அப்ப நான் அந்த தெம்புல தாங்க என் ஆம்பளை காவத்து கொண்டு வரேன்னு தான் நினைச்சிட்டு.
சரி, இங்கே தான் இட்டு வாரன் இருக்கான், இந்த வாரத்துக்கு தானே வரட்டும்.
ஆமா இங்க தான் கொலை செய்ய வரேன்னு இருக்காங்க.
அண்ணா இருக்காரு, வரட்டும் வரட்டும்.
சுந்தராசா வாயை திறந்து பேசணும்.
உன் பொண்டாட்டியை கொலை பண்ண இடம் இதான்.
பாத்துக்க வாங்க வரட்டும்.
டேய், கையெழுத்து போடுவியா போட மாட்டியா?
ஒரு காலம் போட மாட்டேன்.
போட்டு தொலைல உயிரா
மயிலே மயிலானா இறங்கி போடாது. என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. இப்ப ஏன் கையெழுத்து போடலாம்? மகளா சிறைச்சாலையில வச்சிருந்தோமா, சிறைச்சாலையில வச்சிருந்தோமா, அந்த ஆசையா கூட இருக்கலாம்.
சிறைச்சாலை. ஆமா.
செத்தா அப்படி திரும்பா, செத்தா அப்படி திரும்பா,
ஓ வாடா, மூஞ்சில துணிங்கனே போடா.
அதை திரும்பாடா.
இப்ப நானா வாடா
ஏய் இங்க பாருடா.
அந்தாண்ட போறான், அந்தாண்ட போறான், பாக்குறான் வந்து அந்தாண்ட
ஏய் ஏன்டா இப்படி மோசம் பண்ற?
ஏன்
என்னாடி சொல்ல போற சொல்லி தொலை.
நான் உன்னை கேட்கறேன் சு சோரியா
என்ன சொல்ற சொல்லு.
இங்க யார் யார் போறா? இங்க வாடியா, இங்க
தெரியாமலையாடா வரேன் நான்.
இங்காண்ட நின்று பாரு, இங்காண்ட வாடி, அங்காண்ட பொண்ணு உன்னை யார் ஓடுவான்? நின்று பாரு.
ஏய்
ஆ
நீ ஏடா நினைப்ப?
வாரடியா
ஏய் நீங்காண்ட வா.
பாடுறா
டேய் உனக்கு பொண்டாட்டி இருந்தாலும் இருக்கேன்டா.
போகும்போது கட்டின கம்மியாச்சு நான் எதுக்கு இருக்கான்? பொண்டாட்டியா இருந்தாலும் இருக்கண்டா, உன் புராணாவால ஒரு வரி கிறுக்கண்டா.
உருவரி கிருக்கண்டா.
அப்ப நான் என்ன மயிரை போடுங்க போறேனா?
நல்லா தம்முன்னு கேக்குதுடா, நல்லா தம்முன்னு கேக்குது.
அம்மா நாளே என் மேல கையை வைக்காத. நீங்க வச்சா நாங்க டம்முன்னு கேக்குது.
ஏண்டி அவனுக்கு பொண்டாட்டியா இருந்தா நான் எவன் மயிரை போடுங்க?
பரவாயில்ல, உனக்கும் வரும் போல் இருக்கு வீரா.
என்ன அது? நான் கோழையா? நானு ஏண்டி
பின்ன ஒரு பேச்சுக்கு ஏய் உனக்கு பொண்டாட்டியா கூட இருக்க.
சும்மா அவன் ஆசை காட்டு.
இதுல ஒரு கிறுக்கு இருக்கு.
நீ எத்தனை சொல்ல போதில் சரிதான்.
ஆ
கற்புக்குரிய என் மனையாட்டியே நான் கொலை செய்த பாவி.
சும்மா பேச நேரம் இல்லை. புனிதா இவனை விடக்கூடாது. ஐய் நீ கொல்லாத, அம்மா நேரம் பாவம் பண்ணிட்டான், நானே பண்ணிக்கிறேன்.
நீனே செய்ய.
ஏய் அங்க என்ன பண்ற? அங்க போய் என்ன பண்ற?
வாடா கரம் பிடித்தால்
அவன் தானே கட்டியிருப்பான்.
ஏண்டி இவளாடி இவளா
யாத்தாடா நீ தேவடியா?
இவன் யாத்தா இவதான் இந்த தேவடியா தான்.
இவளா
அவனா என் அப்பா.
எங்கடி
கையை நான் வைக்கிறேன், நான் நீ ஏன்டா வைக்கிற?
ஏண்டா ஏண்டி தேவடியா?
நான் ஏன்டாவா கண்ணு தெரியல இவனுக்கு.
அவன் ஆம்பியான்னு சொன்னேன்டி. ஏண்டி தேவடியா?
அவனையும் அவனை போய் அவனை மட்டும் எப்படிடா ஏண்டானுங்க?
ஏண்டி ஒரு ஆறு வருஷம் நான் கொல்ல வலிக்கிறேன்.
அவனும் போட்டதான். ஐயோ ஒரு வாரமா போட்டு அடிக்கிறேன், ஏன்டா பண்ணி அடிக்கிறேன்.
ஏங்க ஏங்க அது உனக்கு மாமியார் மாமியாருங்க.
மாமியார் இருந்தா அத்தா அரை பொண்டாட்டி மாலை கட்ட மாடு.
ஏய் நான் எங்க போறேன்?
ஐயோ
ராத்திரி அடிச்சிடலாம் அடிச்சு.
ஐயோ வேணாடா. ஏன் நைட்டு மட்டும் தானே அடிச்ச? நீ தொடர்ந்து எட்டு நாளா
அம்மாவடியா உன் மரும
போடு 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 தேவடியா.
அடிக்கிறான்.
எம் அம்மாவடியா உன் மருமவன்.
அது சொந்த மாரி எப்படியா அவனை தானே ஆளாக்கிட்டு வந்தான், அவனே போட்டு மலையாத்து.
ஏண்டி ஒரு பாவம் இல்லை
ஏன்டி தேவடியா அடிக்கிறதோ அடிக்கணும், அப்புறம் தான் நோய்கிட்டு போவா.
ஏய் ஏன் கருப்பாயா, ஏன் அவனோட
ஆமா அவளை அடிக்க.
ஐயா சரி,
வா வா.
அப்பா
இவர்கள் இனிமே உங்களை ஒண்ணும் செய்ய மாட்டாரு. வாங்க, எங்க அதுல ஆளு?
எப்படியா உன் மயிரா அறக்காத விட மாட்டேன்.
உன்னை அப்படியே கீழ்ச்சி வண்டியே
எப்படியா
ஐய்
தேவடியா ஆத்தால நீனு
இந்தா புடி, எடுத்து வாண்ட என்கிட்ட சோறு.
முன்னாடி சொல்றேன்,
ஒன்றும் இல்லடாப்பா.
பச்சி மெரிச்சுடுவான்.
கரும்புலி செம்புலி குத்தி அனுப்பணுண்டி உன்னை.
ஐயா எங்க வாங்க, உங்க நிலைமை என்னவென்று எனக்கு புரிந்து விட்டது. அதனால ஐயா இனிமே நீங்க இருக்க வேண்டாம். இது இருக்கு பாரு குறிஞ்சி நிலை பகுதி. இந்த பகுதியில நாங்க வேடுவ ஜாதி.
தம்பி சுகுணா எப்பா ஏய் வீட்டுக்கு போகலாம்.
அதனாலே எங்க அப்பா அம்மா எல்லாம் அங்கதான் இருக்காங்க. வாங்க, உங்களை நான் அங்க அழைச்சிட்டு போறேன்.
ஆ எங்கேயும் போகக்கூடாது.
உங்களுக்கு எந்த விதமான பசியும் வராது, எந்த தவறும் வராது, குற்றம் குறைபாடு வராது.
வீட்டுக்கு அந்த நேரம் காட்டு பக்கம் இருந்தால் உங்களுக்கு கொண்டும்.
எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இனிமே நீங்க இருக்க வேண்டாம், என் கூட வாங்க போகலாம்.
ஆதரவாய் உங்களோடு வந்து கொண்டிருக்கின்றேன்.
வாங்க ஐயா போகலாம், வாங்க போவோம். ஐயா உங்களுக்கு ஒரே அயர்வா இருக்கா?
ஆமா.
சரி, சற்று நேரம் இந்த ஆளை வைக்கிறதுங்க உட்காந்து உட்காருங்க, அப்புறம் இட்டு போறேன்.
அது
அம்மா
பொம்மை டாடி பூச்சி
அம்மா அம்மா அழாதே அம்மா, அழாதே. ராஜா பரமேஸ்வரி உன் மனமெலியாதே.
அவன் எழுப்புங்க. ஐயே எங்கடா தலை கடிக்க?
அழாதே அம்மா. ராஜா பரமேஸ்வரி உன் மனமெலியாதே, எம மனமெலியாதே, உந்தன் கணமுடையா.
ஏய் தலை காணும் பாரு. ஏய் உங்க ஆயா கூப்பிடுறாங்க பாரு. உங்க ஆயா காட்டுறாங்க பாரு.
தேசமாலு ராஜன் தேவி போல தோணுதே, தேசமாலு ராஜன் தேவி போல தோணுதே, எம போல தோணுதே, உன் மீது மனமும் நானுதே. அம்மா, உங்கள் உருவத்தை பார்த்தவுடனே அம்மா பசி, தாயே பசி என்று பரதவிக்கும் நேரத்தில் ஒரு நாட்டரசனுடைய பட்டத்தரசியை போல தோட்டமளிக்கிறது. பசியா அம்மா உங்களுக்கு? இங்க வா, சாப்பாடு இருப்பா.
ஆமாப்பா,
அம்மா, இந்த நிலைமையால் இருக்கீங்களே அம்மா, உங்களுக்கு சொந்த பந்தம் உற்றார் உறவினர் பிள்ளை யாருமே கிடையாதா?
எல்லாம் இருந்தாங்கப்பா. நான் நல்ல குடும்பத்துல வாழ்ந்தவன் தான். என் நிலைமை ஆண்டவன் இந்த அளவுக்கு கொண்டு வந்து.
என்னம்மா சொல்றீங்க?
அப்பா, சாப்பாடு இருக்கு, நீ கொடுப்பா.
இந்தாம்மா சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்க.
அப்பா, இந்த சாப்பாடு நீ ஒரு ரூபா சாப்பிட முன்ன நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அம்மா நான் வேடும் வீட்டு புள்ளம்மா.
அப்பா, யாரா இருந்தாதான் என்ன, தேடு முட்டு பிள்ளையா இருந்தா உன்னை பார்த்தா என் பிள்ளை மாதிரி தெரியுதப்பா, சாப்பிடப்பா.
சரி கொடுங்கம்மா, சரி கொடுங்க. அம்மா ஐயோ என்ன அறி அது உன்னே அம்மா, என்னை பெற்ற தாய் இருக்கிறாரே சித்திரவல்லி அம்மையார், அந்த தாய் எனக்கு உணவு கொடுத்தால் என்னை பெற்ற தாய் எனக்கு சாப்பாடு கொடுக்கிற மாதிரியே ஒரு பாசம் வருது அம்மா.
இதுக்கு ஏம்பா அழற? என்ன உன் பெற்ற தாயாவே நினைச்சுக்க, அதுக்காக ஏன் அழற? பா, இந்த சாப்பாட்டை உன் கையால எனக்கு கொஞ்சம் ஊட்டி விடுறியா?
கொடுக்குறம்மா.
அப்பா, நீ யாரு பெற்ற செல்வமே, என் அழகு செல்வமே, என் அழகு செல்வமே, என் அன்பே தெய்வமே, அன்பே தெய்வமே.
என்னம்மா
உன்னை பெற்ற புண்ணிய புண்ணியத்தை செய்தப்பா. இந்த சாப்பாட்டை உன் கையால நீ எனக்கு கொடுக்கும் போது நான் பெற்ற பிள்ளையே அது கையால சாப்பாடு கொடுக்குற மாதிரி இருக்கப்பா.
அம்மா, நீங்க வருத்தப்படாதீங்க அம்மா. நீங்க ஏன்ம்மா காட்டுல இருக்கீங்க? எத்தனையா நாடு இருக்கிறது, எந்த நாட்டில சென்று நீ அண்டி வாழக்கூடாதா அம்மா?
நாட்டு பக்கம் போறேன், யாரையாவது அண்டி வாழலான்னு தான் நினைக்கிறேன். நாட்டில் அடி எடுத்து வச்சேன், நாட்டில் உள்ள மக்கள் என்ன பைத்தியக்காரி வாரா, வெறி பிடிச்ச வரான்னு என்ன கையாடி கட்டி அடி வாரி அடிக்கிறாங்கப்பா.
எம்மா எம்மா நீங்க நாட்டுக்கு போக வேண்டாம், இங்கேயே இருங்க. தினந்தோறும் நான் கொண்டு வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேம்மா.
சரிப்பா, நீ சாப்பாடு கொடுக்குறியோ கொடுக்குறியோ அது தேவையில்லை எனக்கு.
தினம் நான் வரேன் உங்களை
அந்நாள வந்து ஒரு வேளை உன் முகத்தை காட்டிட்டு போனா அதுவே போதும்பா.
கண்டிப்பா உங்களை தேடி வருவோம் அம்மா. நான் வரேன், இங்கே இருங்க, இங்கே இருங்க, நான் வரேன்.
சரி, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா.
ஏய் இங்க வா, அரசனை கூட்டு வந்து வாங்க. ஐயா வாங்க, இப்ப நான் நாட்டுக்கு போகலாம்.
வாங்க போகலாம்.
ஏய் நீ என் பின்னால இரு, எங்க ஆத்தா அப்பா மோசமானவங்க, அதனால வேட்டையாட போனீங்க ஏற பொம்னாட்டி தாங்கன்னு கேட்பாங்க.
சரி
பின்னால மாட்டு.
சார், நான் பின்னாடியே வரேங்க.
எப்பா
எப்பா என்னப்பா
எப்பா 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 எம்மாவுடைய மாவடையா என்ன
என்ன அப்பா தானா?
ஆ சொல்லுப்பா.
அங்கே
எப்பா என்ன போகும்போது ரெண்டு காலோட போகும்போது நாலு காலோட வந்திருக்க?
என்னப்பா அது ரெண்டு காலை வச்சு கட்டிக்கணும்.
என்ன ஏய், யாரா பாப்பா பொண்ணு?
இந்தாண்ட வாய் கேள்வியா?
யாருப்பா இது?
எப்பா ஐயோ அவன் நிக்கிற வண்ணனை பாரு.
மாமனார் பார்த்து அவ்வளவு வெக்கம்.
எப்பா இங்க வா. இந்த பெண்ணின் காரணமாக ஒரு உயர்ந்த ஒரு அரசன், அந்த அரசனுடைய உயிரை பாதுகாக்க வழி செய்த இவன்.
ம் ம்
அதனாலதான் ஆமா எப்பா அந்த அரசனை இட்டு வந்திருக்கிறேன்.
மகராசியா அரசன் எங்க இருக்காரு?
இதோ இருக்காரு ஐயா, இவங்க தான் என் தாய் தந்தை.
வாங்க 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 வாங்க.
ஐயா வணக்கம்.
வாடி அத்தை.
ஐயா.
ஐயா, இந்த வனத்திலே வாழ ஒரு கொடுமையான
ம் கொடுங்கால மந்திரி யாரு?
கொடுங்கோல் மந்திரியாலே நான் துன்பத்துக்குள்ளானவன்.
ம் ஆமா.
சிறையிலே உயிர் போகும் தருவாயிலே எனக்கு உயிர் கொடுத்து என்னை பெற்ற தாய் தந்தையர்கள் எப்போதும் ஆண்டு போனார்கள்.
ம் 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 ம்
ஆனால் எனக்கு உயிர் கொடுத்ததுனாலே உங்கள் பிள்ளைதான் எனக்கு தா தந்தையும் தாயும்.
ஆ
அவனால் தான் நான் உயிர் உயிரோடு இருக்கிறேன்.
நான் பெற்ற புள்ள இல்லைம்மா அது.
பிறகு
நான் காட்டுக்கு வேட்டைக்கு போனேன்.
சரி,
அந்த வேட்டைக்கு போகிறது எந்த நேரத்தில் சந்தன மரத்தோட உயரமான மரம், அதில் ஒரு அண்டை பற்றி கூடு, அந்த கூட்டில் இருந்தது இந்த பையன்.
குழந்தை.
ஆ தூக்கி ஏற்று பா எடுத்து பார்த்தாக்கா அதில் தேவாத முத்திர மோதிரம், உடைவாள், முத்திர மோதிரமும் ராஜ முத்திர மோதிரம், இந்த உடைவாள் அதில் இருந்தது.
இந்த நாட்டுலனா
இந்த புடவை, இந்த புடவை அதில் தான் இருந்தது.
ஐயா ஐயா, இந்த நாட்டை நான் முடிமுடிந்த ஆளுங்காலத்தில் என் கரத்திலே இருந்த செங்கோலையா இது?
இந்த நாட்டுல அவனுக்கு தான்
இந்த உடை இருக்கிறது. என் மனைவிக்கு நான் தண்டனை கொடுத்த காலத்திலே அவள் அணிந்திருந்தாலே அந்த பட்டை, அந்த பட்டாடை இது முத்திர மோதிரம் எனக்குரியது.
பட்டாடா. ம் ம்
அப்ப இந்த பொருளெல்லாம் நான் கொடுத்த பொருளெல்லாம் இருக்கிறது என்றால்
உங்களுக்கு அது என்னப்பா?
எப்பா ஏன்பா அரச அழுகுறாரு?
ஐயா, பிள்ளை யார் என்று கேட்டார். ஐயா, நான் கானகத்திலே வேட்டையாட சென்றேன். வேட்டையாட சென்ற நேரத்திலே அந்த ரெண்டு பட்டி கூட்டிலே அந்த ஒரு குழந்தை இருந்தது.
எப்பா அப்ப நீங்க பெத்த இது பிள்ளை இல்லையா?
என்னப்பா? இல்லை இல்லை இல்லப்பா, நாங்க பார்த்த பிள்ளை அது எங்க மகாராஜா பார்த்த பிள்ளைதான்.
அப்ப யாரு பெத்த பிள்ளைப்பா? அப்படியானால் அண்ணன் ரெண்ட பட்டி கூண்டிலே என்னோடு இருந்த உடைவாள், என்னோடு இருந்த முத்திர மோதிரம், என்னோட அப்பா, என்ன பெத்த அப்பா.
ஆமா, அவங்க உங்க அப்பா. ஆமா, இருந்த உன்னை. ஆமா ஆமா, அவங்க தான்.
அப்பா,
ஆனா
ஒரு பெற்ற தகப்பனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்து அந்த தகப்பன் இந்த கோலத்துல ஒரு பிள்ளை பார்க்க நிலைமை வந்து போச்சு. அப்பா
மகனே, மகனே,
அப்பா
உன் தாயை நான் வனத்திற்கு அனுப்பும் பொழுது அவள் இறந்து போனாள் என்று எண்ணியிருந்தேன்.
அப்பா, அம்மா இறந்திருந்தா நான் பிறந்திருக்க முடியுமா?
ஆனால் அவள் உன்னை பிரசவித்திருக்கிறாள் என்றால் ஒரு காலம் முடியாது.
அம்மா உயிரை எப்பா உங்களை அழிச்சு வரும் நேரத்திலே யாரோ ஒரு அம்மா அம்மா பசி தாயே பசின்னு பரத வச்சிருந்தாங்க. ஒரு வேளை அந்த அம்மாவா இருக்கு, வாங்க போய் பார்க்க, வாங்க போய் பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
சாப்பிட சாப்பிட மாட்டாரு. ஒரு கதை ஒன்று சொல்ற கேட்கிறியாப்பா? கேளடா கேள் மகனே கேள், கேடுக்கட்ட என் கதையை நீ கேளடா கேள் மகனே கேள்.
நீண்ட காலம் புத்திர பாக்கியம் இல்லாத இருந்த அந்த பாவி வெகுநாள் சென்று நான் கர்ப்பமாக இருந்த செய்தி இந்த நாட்டுக்கு நமக்கு பிள்ளை இல்லையா என்று எரிக்க நல்ல மந்திரிக்கு மந்திரியாகவும் பிள்ளைக்கு பிள்ளையாகவும் வளர்த்து வந்தோம். அது எந்த நாடு தெரியுமாப்பா? புஷ்கர தீவு என்ற ஊரு,
ஆ சொல்லுதுடா பைத்தியக்காரா டேய்.
புஷ்கர தீவு என்ற ஊரு,
அதே பொண்ணு பொண்ணு வந்துருதா அட்ல
சுந்தேச பூபதி அவர் பேரு.
ஆரே சொல்லுது.
நீ கேளடா கேள் மகனே கேள், கெடுக்கட்ட என் கதையை நீ கேளடா கேள் மகனே கேள்.
ஆ
அந்த செய்தி அறிந்த இந்த நாட்டை நமக்கு தரணும் கொடுக்க மாட்டான், அவருக்கு பிள்ளை பிறக்க போகிறது, இந்த நாட்டுக்கு வாரிசு வந்து விட்டது என்று இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று என் பேரில் வீணான நாம் ஒரு மா அந்தரங்கத்தாரி எனக்கு இருந்ததாகவும் நான் ஏற்ற அரசனோடு பேசி இருந்ததாகவும் அதை பக்கத்தில் இருந்த பார்த்து எனக்கு புத்தி சொன்னதாகவும் அவளை நான் கட்டாரியாலே தாக்கியதாகவும் இந்த படுபாவி ஓடி அரசாங்கத்திலே சொல்லிவிட்டார். இதை அறிந்த மன்னன் தீர்க்க விசாரிக்காத என்னை கொண்டு போய் காட்டகத்திலே கொலை செய்யும்படியாக சொல்லிவிட்டார்.
நாட்டில்
என்னை கொண்டு வந்த மன்னர்கள் கொலை செய்யும் நேரத்திலே பிரசவாதி தாங்காது நான் தவித்த நிலையை பார்த்து அதுக்கு நீ குழந்தை பிறந்தவுடனே அம்மா ஒரு பசுவை கொல்வதும் தோஷம், சிசுவை கொல்வதும் பாவம், இந்த பிள்ளையை எடுத்துக்கிட்டு நீ எங்கேயாவது போய் படிச்சுக்கின்னு எனக்கு உயிர் பிச்சை கொடுத்துட்டாங்க போயிட்டாங்க. உன்னை தூக்கிக்கிட்டே வந்தேன். வரும்பொழுதப்பா பாழ அந்த ரெண்டை பற்றி எங்கேயே இருந்து
அம்மா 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 உன் புள்ள வந்துட்டு அம்மா, உன் புள்ள வந்துட்டு அம்மா, அம்மா நீ பெத்த புள்ள வந்துட்டு அம்மா, நீ பெத்த புள்ள வந்துட்டு அம்மா.
நான் என்ன என்னைக்கு நான் உன்னை வனத்துல சந்திச்சேனோ அதிலே இருந்து நான் பெற்ற பிள்ளைய தானே நினைக்கிறேன்.
ஐயோ அந்த புள்ள இல்லை அம்மா, ஐயோ அந்த ரெண்டு நான் கொண்டு போன பிள்ளை அம்மா,
சொல்ற
அந்த ரெண்டை பற்றி உன் கரத்திலிருந்து பத்தி கொண்டு போனது அந்த புள்ளதான் அம்மா தான்.
ஏய், அப்படி அதே பிள்ளையா இருந்தா என் மன்னர் கொல்லுவதற்காக கொடுத்து அனுப்பின உடவாளர்
பல்லாண்டி வருது.
அம்மா இதோ பாருங்க உடவா, இதோ முத்திர மோதிரம், இதோ பாருங்க வச்சிரம்.
கூட இருக்கும். ஆமா, நான் கட்டில இருக்கும். இது என்ன
பல்லாண்டி.
பெத்த தாய்க்கு நான் பிச்சை கொடுக்கிற ஒரு பாவியா வந்துட்டேன் அம்மா.
வருத்தப்படாதப்பா.
பெத்த தாயை அன்போடு பாதுகாக்க முடியாத ஒரு பிள்ளை இல்லாது அந்த தாயை வீதி வீதியா பிச்சை எடுக்க விட்டுட்டு அந்த தாய்க்கு என் கையால பிச்சை கொடுக்கிறேன்.
அப்பா வருத்தப்படாதடா. உனக்கு விவரம் தெரிஞ்சா என்னை விட்டுட்டு போனேன், விவரம் அறியாத என்னை விட்டுட்டு போயிட்டேன். அப்பா, இந்த நாட்டுக்காக ஆசை வைத்தானே அந்த படுபாவி இருக்கேன்னு என்னையா இந்த சதி செய்தவன்?
ஆமா,
உங்க அப்பா ஒரு சூதுவாது தெரியாது. உங்க அப்பா
அப்பாவை நான் பாதுகாத்துட்டேன் அம்மா.
எங்கப்பா இருக்காங்க?
அப்பா உயிரோட. அம்மா, எப்பா இங்க வாங்க அம்மா, வாங்க அப்பாவை பாருங்க
என்னுடைய குற்றத்தை பொறுத்துடம்மா. தீர விசாரியாது கொண்ட மனையாட்டிமே பெரும் கொடிய பழிய சுமத்த பாவி யாரும்மா? இந்த பாவியை நீ மன்னித்து விடும் பெண்ணு.
வருத்தப்படாதீங்க, இதெல்லாம் விதி.
அம்மா.
அப்பா, அம்மா அது நிக்கிறாள் அந்த பெண்ணு யாருப்பா?
அம்மா இங்க வாங்க. உன்னையும் என் தந்தை இந்த கோலத்துக்கு உண்டாக்குறான எரிக்கண் அந்த மந்தாரை அவன் பெத்த மகள் இவனை கிழிக்காத உன்னை.
ஆமா. ஏய் டேய் ஏய்
ஏய் சும்மாரி, ஏய் ஏய் உன்னை கொஞ்சாத உள்ள சும்மாரி, ஏய் உன்னை கொஞ்சாத உள்ள சும்மாரி.
நான் என்ன பண்ணா நான் என்ன பண்ணா
டேய்
என்னடா பண்ண போறாவளா?
சத்தியம் மறந்துட்டியா?
சொல்லு போறா
ஓ என்னடா நாம ஒண்ணும் தெரியாதவளா?
என்ன இப்படி கை காட்டுறான், இப்படி இப்படி கை காட்டுறான்.
இங்க சும்மாடி சும்மாடி இங்கதான் இங்க வாங்கலாம் கைய.
ஏம்பா, இந்த பெண்ணால தான் அப்பாவை உயிர் பாதுகாக்க முடிஞ்சது.
ம் அப்படியா?
அதனாலதான் அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்தேன்.
இப்ப நத்தம் இருக்க, நத்த வயிற்று தான் முத்து.
ஆமா,
அந்த முத்துகளை எடுத்தா வருஷகரமாக ஒத்து ராஜாக்கள் மாலை அணிகிறாங்க. நத்த வயிற்றுல முத்து பிறந்த மாதிரி அந்த பெண்ணு நம்ம குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து இருக்கிறா. ஆமா, எனக்கு இன்னும் ஒரு ஆசை, இந்த சிசுவா இருந்து கொண்டு போய் வளர்த்தாங்களா?
என்ன அம்மா
அங்க எங்கப்பா இருக்காங்க?
அந்த மலையை நம்ம வேடு வேடு சித்திரம் எங்க தெரியுமாம்மா?
எங்க இருக்காங்கப்பா?
வந்தார் வந்தார் வடிவேலன் வாரார் வாரார் வடிவேலன்.
முருகா கந்தநாதா,
ஆண்டவா, காலமெல்லாம் உன்னை அன்போடு கையெடுத்து வணங்கி வந்த என் குடும்பத்தை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டியே.
என்னையா இது சோதனை?
என்னை வீணான ஒரு பழி சுமத்தி என்னைய வாய்க்கு வந்தபடிதான் என்ன பேசலாம் ஆண்டவா.
ஆமா
ஆனா நீங்க என் பிள்ளையை என்கிட்ட சேர்த்துட்டீங்க, என் குடும்பத்தையும் என்கிட்ட சேர்த்துட்டீங்க.
ஐயா, மலையை சும்மா வேடுவனாக வந்ததுயா?
ஐயா, பழைய சிம்ம வேணும்னாக வந்தது நானே முருக பெருமானே.
உங்க அம்மா வள்ளி வள்ளி எதனால வேடுவனாக வந்தீங்க?
எங்க மனைவி வள்ளி. ஆமா, உங்கள் சீர்கெட்டு போன குடும்பங்களை ஒன்று சேர்ப்பதாக நான் மனசிம்மனாக வேடுவனாக வந்தேன்.
அப்படிங்களா?
ஆமா, உங்களை எல்லாரையும் ஒன்று சேர்த்துட்டேன் உங்க இஷ்டப்படியே.
சரி ஆண்டவா
முருகா, உங்கள் சன்னதியிலே இந்த பிள்ளைகளுக்கு திருமணத்தை செய்து நல்லது.
ஆ அப்படியே ஆட்டும்.
அம்மா, இவளை தாலி கட்டணும் வானான்னு நினைக்கிறேன் நான்.
ஓ கட்டிக்கடா.
இல்ல அம்மா, எனக்கு வாணாம். இந்த நீ எதாவது பண்ணு, எனக்கு வாணாம்.
அப்ப நீ மானான்ட்டு போ, நானே தாலி கட்டி மருமகளை ஏற்றுக்கிறேன்.
ஏம்மா ஏம்மா அப்படிலாம் போடாத, நானே போடுறேன். ஐயா.
திருமணமே முடித்தார்.
இந்த விதமாக
ஆ
மலையச்சிம்ம வேடுவனாக தோற்றமான முருகப்பெருமானுடைய அருளினாலே திருமணத்தை முடித்து சிறப்பான முறையிலே மீண்டும் ஆட்சி பொறுப்பிடத்தை அமர்ந்து நன்மையான ஆட்சி செய்ததோடு இந்த எரிக்கண்ணன் சூழ்ச்சி மந்தாரை சூழ்ச்சி என்று சொல்லக்கூடிய நாடகம் முற்று பெற்றது.
ஆ ஆ முடித்து ஆ அமர்ந்து ஆ ஆ ஆ.
இந்த இரவு எங்கள் கம்பெனி கட்டியங்குப்பம் பக்கத்தில்.